இதில் பழமையான வரைபடங்கள், 100 ஆண்டை கடந்த வரைபடங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இது போல் நம்மள்கிட்ட பல நூற்றுக்கணக்கான செய்திகள் நாம் வச்சிருக்கோம். காசுகள் படங்கள்லாம் போடப்பட்டிருக்குது. இந்தியாவினுடைய நடைமுறையில் பயன்படுத்தப்பட்ட காசுகள், இப்போ நடைமுறையில் பயன்படுத்தப்பட்டு வர காசுகள், ரெண்டு வகையான காசுகளையும் இங்கே வேற எந்த அருங்காட்சியகங்கள்லையும் இல்லைன்றது ஒரு சிறப்பு. மற்ற இங்கே இருக்கிற ரெண்டு அட்லஸ் புத்தகங்களும் நேஷனல் ஜியாகிரபிக்கோடையது, அதுக்குரிய சிறப்பு நீங்கள் அதிலேயே பார்க்கலாம். இதில் நூற்றாண்டை கடந்த புத்தகங்கள் வச்சுருக்கோம். Vedic index of names and subjects சொல்கிறது இது மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர்லேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிற புத்தகம். இந்த ராமாயணம் எல்லாம் முதல் மொழிபெயர்ப்புகளாக வந்த புத்தகம். இது நூற்றாண்டு கடந்த ஓல்டு டெஸ்ட்மெண்ட் பைபிள், குரான், ரிக்வேதம், வைத்திய அரிச்சுவடி, ஜியு போப்னுடைய புத்தகங்கள், இது போல அருமையான புத்தகங்களை நாம் பாதுகாப்போம். வணக்கம். புதுவை அருங்காட்சியகம். இந்த அருங்காட்சியகம் இந்தியாவினுடைய ஒரு சிறப்புக்குரிய அருங்காட்சியகம் என்று சொல்ல வேணும். இந்தியாவினுடைய தனிநபர் அருங்காட்சியகங்களில் பல போராட்டங்களை கடந்து இந்த அருங்காட்சியகம் உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த அருங்காட்சியகம் இந்தியாவினுடைய யூனியன் பிரதேசங்கள்னு சொல்லப்படக்கூடிய புதுச்சேரியில் ஒரு இந்த நகர பகுதியில் புல்வார் பகுதியினுடைய ஒரு வாடகை கட்டடத்தில் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த அருங்காட்சியகம் பல வகையான சிறப்புக்கு உட்பட்டது. அடிப்படையாக இந்த அருங்காட்சியகம் மேப்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய படமங்கள், வரைபடங்கள், இது அடிப்படையாக வைத்து தொடங்கப்பட்டது. இந்தியாவில் முதன் முதலாக வரைபடங்களை வைத்து தொடங்கப்பட்ட அருங்காட்சியகம் என்ற அடிப்படையில் இதுதான் முதல் அருங்காட்சியகம். கார்டோகிராஃபி மியூசியம் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். அப்படி முதல்ல தொடங்கப்பட்ட அருங்காட்சியகமாக இதுதான் இருக்கு. டெல்லியினுடைய நேஷனல் மியூசியமில் கார்டோகிராஃபிக் என்று ஒரு செக்ஷன் இருக்கு. காஸ்மாலஜி டு கார்டோகிராஃபி என்று அதற்கு தலைப்பிட்டு அவங்க அரிய படங்களை கொடுத்துருக்காங்க. அங்கேயும் புதுச்சேரிக்குரிய பழைய படமங்கள், மேப்ஸ் இருக்கு. நம்முடைய அருங்காட்சியகத்தில், புதுவை அருங்காட்சியகத்தில் ஏராளமான வரைபடங்கள் இருக்கு. உலக அளவில் இருக்கக்கூடிய அனைத்து சிறப்பு படங்களும் இங்கே நம்ம பாதுகாத்து வைத்து கொண்டிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் காசுகள், பணத்தாள்கள், அஞ்சல் தலைகள், பழைய ஒளிப்படங்கள், ஃபோட்டோகிராஃப்ஸ், ஓல்டு ஃபோட்டோகிராஃப்ஸ், இது எல்லாத்தையும் ஆவணப்படுத்தி சேர்த்து வச்சிட்ருக்கிறோம். இந்த படங்கள், இந்த காசுகள், இந்த அஞ்சல் தலைகள், பணத்தாள்கள், இதனுடைய வரலாறுகளை பேசக்கூடிய ஒரு அருங்காட்சியகமாக இது இருக்கு. மேலும் பல தளங்களில் பல பிரிவுகளில் பொருள்களை சேர்த்து வைத்திருந்தாலும் மிக சிறிய அளவில் இருக்கிற இந்த அருங்காட்சியகம் இருக்கிற இடத்துல எவ்வளவு அறிவு செறிவை கொடுக்க முடியுமோ அவ்வளவு அறிவு செறிவை கொடுக்கக்கூடிய ஒரு வலிமை பெற்ற அருங்காட்சியகமாக இது திகழுது. புதுச்சேரியிலேயே மிகச்சிறந்த அறிவுத்தலமாக இது செயல்பட்டுட்டு வருது. பிற அருங்காட்சியகங்கள்லாம் இருந்தாலும் இந்த அருங்காட்சியகத்துக்குரிய சிறப்பு என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய, இங்கே பணி செய்யக்கூடிய அனைவருமே அருங்காட்சியக நிலைகளில் பல விளக்கங்களை சொல்லக்கூடிய தெளிவு பெற்றவர்களாக இருக்கிறாங்க. பிற அருங்காட்சியகங்கள்ல அது வாய்ப்பு இல்லை. மற்றது, இங்கே நாங்கள் நடத்தக்கூடிய கண்காட்சிகள் இங்கேயும் வெளிப்பகுதிகள்லையும் தமிழ்நாடு பிற இடங்கள்லையும் நாங்கள் நடத்தக்கூடிய கண்காட்சிகள் மிக சிறப்புக்குரியது. அதில் ஷேக்ஸ்பியர் கண்காட்சியை நாங்கள் தொடர்ந்து 3 ஆண்டுகள் நடத்தினோம், வருகின்ற ஆண்டுகள்லையும் நடத்துகிறோம். அதற்கு அடிப்படையாக இருக்கிறது 200 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள ஷேக்ஸ்பியர்னுடைய புத்தகங்களை நாங்கள் பாதுகாத்துட்டு வரோம். அதுபோல் ராமாயண கண்காட்சிகளை பல ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வரோம். ராமாயணத்தில் உள்ள 100 ஆண்டுகளை கடந்த புத்தகங்களை நாங்கள் பாதுகாத்து கொண்டு வரோம். பகவத்கீதை தொடர்பாக நாங்கள் ஒரு கண்காட்சியை முன்னெடுத்திருக்கிறோம். பகவத்கீதை தொடர்பாக 100 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள புத்தகங்களை பாதுகாத்து கொண்டு வரோம். பல அரிய செயல்களை 37 கண்காட்சிகளுக்கு மேலே நாங்கள் நடத்தியிருக்கிறோம். பல அரிய செயல்களை இதன் வழியாக செய்து கொண்டு வரோம். காந்தி தொடர்பாக மிகச்சிறந்த கண்காட்சிகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். 15 கண்காட்சிகளுக்கு மேலே காந்தி தொடர்பான கண்காட்சிகளை முன்னெடுத்திருக்கிறோம். புதுச்சேரியில் உள்ள மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள், அறிவு சார்ந்த அறிவு நிலைகளில் ஈடுபடக்கூடியவர்கள் அத்தனை பேருக்குமே இந்த அருங்காட்சியகம் ஒரு பெரிய ஆவண புதையலாக செயல்பட்டு கொண்டு வருது. எந்த வகையான கேள்விகள் புதுச்சேரியினுடைய வரலாற்று தொடர்பாக எந்த வகையான கேள்விகளை முன்னிறுத்தி கேட்டாலும் அதற்கான விடையை இந்த அருங்காட்சியகம் எப்பொழுதும் தருவதற்கு தயாராக இருக்கிறது. புதுச்சேரி மட்டுமில்லை, உலக நாடுகள் அனைத்தையும் பார்ப்பதற்கான ஒரு பெரிய அறிவு பெட்டகமாக இந்த அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்குது. மேலும் சிறப்பாக இந்த அருங்காட்சியகத்துக்கான வாழ்த்துகள்னு சொல்ல வேணுமானா பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் போன்றவர்கள்லாம் இந்த அருங்காட்சியகத்துக்கு வாழ்த்து கொடுத்துருக்குறாங்க. பல உயர்ந்த கல்வியாளர்கள் இந்த அருங்காட்சியகத்துக்கு வந்து தன்னுடைய நிலையில வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. பிரான்ஸு, டென்மார்க், நார்வே, போர்ச்சுகல் போன்ற பல நாடுகள் இந்த அருங்காட்சியகத்தினுடைய தொடர்பு நிலைகளில் தொடர்ந்து செயல்பட்டுட்டு வருது. இதெல்லாம் இந்த அருங்காட்சியகத்துக்குரிய சிறப்புகள். புதுச்சேரியினுடைய மக்கள் இதை பயன்படுத்தி கொள்ளணும், மாணவர்கள் இதில் பயன்பெற்று கொள்ளணுன்றதை எங்களுடைய தாழ்மையான விருப்பத்தோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.